வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. எந்த திருக்கோயில்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு பாஸ் ஆன அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது, எந்த விதமான கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் மற்ற தகுதிகள் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு பெறலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 45 வயது வரைக்கும் உள்ளவர்கள், 45 வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்டத்தினர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, என்ன வேலை, எத்தனை சம்பளம் தர போகிறாங்க, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எங்கே விண்ணப்பிப்பது போன்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. அதாவது இந்து சமய அறநிலைத்துறை வந்து அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வந்து திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் இந்த கோயில் திருக்கோயில் இருக்குது. இந்த கோயிலில் தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வந்து காலியாக உள்ள ஓட்டுநர், அதாவது டிரைவர் வேலைக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஓட்டுநர் வந்து மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 4 காலியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். அது போக கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், அதாவது ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அது போக ஃபஸ்ட் எய்டு, அதாவது முதல் உதவி குறித்த சான்றிதழ் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது போக ஒரு வருஷம் வந்து வண்டி ஓட்டுறதுக்கான அனுபவம் வந்து இருக்கணும். அது போக நல்ல உடல் தகுதியுடன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தொகுப்பூதியமாக மாதம் ரூபாய் 9250 வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பொதுவான தகுதி என்னென்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் கண்டிப்பாக இருக்கணும். 1/7/2024 அன்னைக்கு வந்து 18 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 45 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து 4/10/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், நாமக்கல் மாவட்டம் 211. இந்த ஆஃபீஸில் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி tnhrce, அதாவது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். அல்லது திருக்கோயிலோட இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்துலையும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டை மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணணும். பதவியின் பெயர் வந்து அவங்க கொடுத்தாங்க ஓட்டுநர். உங்கள் பெயர் வந்து இங்கே குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து தந்தை, கணவர் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. அடுத்தது மூணாவது வந்து பிறந்த தேதி மற்றும் வயது. அதாவது கண்டிப்பாக வந்து எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையுமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். அதாவது சுய ஒப்பமிட்டு மட்டும்தான் அனுப்பணும். எக்காரணத்துக்கு கொண்டு ஒரிஜினல்ஸ் வந்து அனுப்பிடாதீங்க. உங்களை நேர்காணல் வந்து கூப்பிட்டாங்கன்னா மட்டும் நீங்கள் ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு போனால் போதும். உங்கள் பாலினம் என்னன்னு குறிப்பிடுங்க, ஆனா பெண்ணு குறிப்பிடுங்க. நிரந்தர முகவரி, ஆதார் அட்டையோட நம்பர், அதோட காப்பி, ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டோட இணைக்கணும். அடுத்தது உங்கள் மொபைல் நம்பர், அடுத்து உங்கள் இமெயில் ஐடி வந்து கொடுக்கலாம். ஜாதி, மதம், அதோட சர்டிஃபிகேட் காப்பி, அதாவது வயது சம்மந்தமான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். கல்வி தகுதியோட சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும். இதர தகுதிகள் ஏதாவது இருப்பின், அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ், டைப் ரைட்டிங் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் குறிப்பிட்டு அதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இணைக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து ஒன்று வாங்கி அனுப்பணும். அதாவது அரசியல் பதிவு பெற்ற கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து 1/8/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று கண்டிப்பாக வந்து நீங்கள் இணைக்கணும். கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும். அடுத்தது நன்னடத்தை சான்று வந்து இறுதியாக நீங்கள் கடைசியாக வந்து என்ன ஸ்கூலில் படிச்சிங்களோ, என்ன காலேஜில் படிச்சிங்களோ அந்த பிரின்ஸிபால்கிட்டயோ அல்லது ஹெட்மாஸ்டர்கிட்டயோ நீங்கள் வாங்கி அந்த சர்டிஃபிகேட் காப்பி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இணைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது கேஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இருந்ததுன்னா அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாகணும். பின்னாடி பின்னாடி தெரிஞ்சதுன்னா உங்களை வந்து வேலையிலேருந்து நீக்கிடுவாங்க. அதனால் கரெக்டாக வந்து ஆம் இல்லை கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுங்க. முன் அனுபவம் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து எழுதி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் காப்பி வந்து இணைக்கணும். நீங்கள் ஏற்கனவே வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் வந்து பணியாளர் அப்படின்னு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான பதவி என்ன பதவி, எப்போ சேர்ந்தீங்க, எந்த திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று வந்து வாங்கி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதோட கடைசியாக வந்து நீங்கள் உறுதிமொழி வந்து ஏற்றுக்கணும். அதாவது உங்கள் பெயர் போட்டு ஆகிய நான், உங்கள் அப்பா பேர், பெண் வந்து கணவர் பெயர் போட்டு இந்த எல்லா வந்து கண்டிஷன்ஸுக்கும் வந்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு சான்று வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இணைக்க வேண்டியது கட்டாயம். நீங்கள் பிறந்த தேதி சரிபார்க்க பள்ளி சான்று நகல், நான் நகல், அது அடுத்தது ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க வந்து ஜாதி சான்றிதழோட காப்பி, அடுத்தது கல்வி சான்றிதழ் சர்டிஃபிகேட்ஸு, நன்னடத்தை சான்று, அடுத்தது நன்னடத்தை சான்று அதாவது கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும். அது போக கடைசியாக படித்த பள்ளி இல்லைன்னா கல்லூரி அங்கே வாங்கி அனுப்பணும். அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து ஒரு செல்ஃப் அட்ரஸ் கவரில் வந்து உங்கள் அட்ரஸை எழுதி அந்த கவரை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இணைக்கணும். ஏன்னா உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கவரில் வந்து உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்புவாங்க. அதனால் மறந்துடாதீங்க.
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் வந்து 4/10/2024 அன்றைக்கி மாலை 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து என்ன குறிப்பிடணும் அப்படின்னா, ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு மேலே வந்து தெளிவாக வந்து நீங்கள் நோட் பண்ணி, உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் 211 இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கவரில் 25 ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்ப்பு நீங்கள் வாங்கி ஒட்டி அந்த கவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.